மேலவளூர் கிராமத்தில் இருக்கிறேன். 4ஆம் ஆண்டு சட்டக்கல்லூரி மாணவனாக இருந்து வரேன். இடையில ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பொதுமக்களுக்கு பயனுள்ள தகவலான தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் பல துறைகளில் தகவல் கேட்டு மனு செஞ்சிருந்தேன்.
எந்த துறையில கேட்டிருந்தீங்க?
அதில் ஸ்பெசிஃபிக்காக ஸ்டேட் ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் சாலை விரிவாக்கம் தொடர்பான தகவல் வந்து கேட்டிருந்தேன்.
பொதுமக்கள் நலன் கருதியா?
பொதுமக்கள் நலன் கருதி சாலை விரிவாக்கம் தொடர்பான தகவல் கேட்டிருந்தேன். தகவல் கேட்டு தகவல் வராதனால மேல்முறையீடும் செஞ்சிருந்தேன். இதில் ஒரு தனியார் ஒப்பந்ததாரர் என்னுடைய வீட்டுக்கு வந்து என்னை தொடர்பு கொண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த தனியார் ஒப்பந்ததாரர் ஒருவர் என்னை தொடர்பு கொண்டு வாபஸ் வாங்க வேண்டி வலியுறுத்தினார். இதில் நான் வலியுறுத்தி எனக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தினார். இதில் நான் உடன்படலை. உடன்படாமல் உரிய அதிகாரிகளுக்கு, காவல் அதிகாரிகளுக்கும் நிர்வாக அதிகாரிகளுக்கும் மனு செஞ்சிருந்தேன். பாதுகாப்பு வேண்டியும் நடவடிக்கை வேண்டியும் மனு செஞ்சிருந்தேன். அதன் பிறகு அதிகாரிங்க கூப்பிட்டு, காவல் அதிகாரி கூப்பிட்டு இந்த மனுவை சமரசமாக்க சொல்லி வலியுறுத்தின அடிப்படையில் அது சமரசம் செய்யப்பட்டது. அதன் பிறகு 20ஆம் தேதி தீபாவளி தினத்தன்று இரவு 9:45 மணி அளவில் எங்கள் ஊரை சேர்ந்த, மேலவளூரை சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட நபர்கள் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து என்னைய, எனது அம்மா, எனது தம்பி ஆகிய உட்பட அனைவரையும், குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தாக்குதல் ஏற்படுத்தி காயம் ஏற்படுத்தினாங்க. என்னுடைய செல்போன் புடுங்கிட்டு போயிட்டாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ள
ஆதாரம் வச்சிருக்கீங்களா?
நபர்கள் வந்து சத்தம் போட்டு எங்களை பாதுகாத்து தடுத்த போது சாதி இந்துக்கள் அங்கிருந்து தப்பித்து ஓடிவிட்டாங்க. அதன் பிறகு 108க்கு தகவல் கொடுத்து அதன் அடிப்படையில் அங்கிருந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தஞ்சாவூரில் உள்நோயாளியாக சிகிச்சையில் இருக்கப்ப இந்த புகாரை வந்து வாபஸ் வாங்க சொல்லியும், வாங்கலைன்னா இது போன்ற தாக்குதல் திரும்ப உங்களுக்கு நடக்கும் அப்படின்னும் எங்களுக்கு கொலை மிரட்டல் விட்டு சென்றாரு ஒரு அரசு தரப்பு வழக்கறிஞர் ஒருவர். அவருடன் பல நபர்கள் வந்திருந்தாங்க. இந்த நிலையில நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகியிருக்கக்கூடிய நிலையில எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்குது. காவல் அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் தமிழக முதல்வர் அவர்களும் என்னுடைய பிரச்சனையை கவனத்தில் கொண்டு எனக்கு உரிய பாதுகாப்பு, என்னுடைய புகாருக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே பதிவு செய்யப்பட்ட புகாரிலிருந்து தப்பிக்கிறதுக்காண்டி ஒரே ஒரு நபரை மட்டும் கைது செய்யப்பட்ட, அந்த கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து நாங்கள் புகாரை வாபஸ் வாங்கவில்லை என்ற காரணத்தினால் அவரிடமிருந்து எங்கள் மீது பொய் புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
என்ன புகாரு? பொய் புகாரு?
பொய் புகார், நாங்கள் வந்து அவங்க பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில் உள்ள தெருவுக்குள்ள புகுந்து அவங்களோட தகராறு செஞ்சு கொலை மிரட்டல் விட்டு வந்தது மாதிரி பொய் புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதை வந்து தமிழக அரசு விசாரணை செய்து, நீதிபூர்வமான விசாரணை செய்து அதை ரத்து செய்ய வேண்டும் என ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். உரிய பாதுகாப்பு வேணும்.
ஆ.
எனக்கு நிறைய அச்சுறுத்தல் இருக்குது. அதனால பாதுகாப்பு வேண்டியும் வலியுறுத்துகிறேன்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு, அரசு துறை உயரதிகாரிகளுக்கும் ஒரு முக்கியமான தகவலை நாங்கள் என்ன சொல்றோம்னா, அரசை நம்பி தான் நாங்கள் வாழ்றோம். அரசு தான் எங்களுக்கு முழு பாதுகாப்பு. அரசு தான் எங்களை வந்து வாழ வைக்கணும் அப்படிங்கிறத தோழர் வந்து சொல்றாரு. ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த சமூக நீதி ஆட்சி அப்படிங்கிறத பொதுமக்கள்லாம் பேசிட்டு வர்றாங்க. அதாவது வந்து இதுல எந்த பாகுபாடு இல்லாம, பாரபட்சம் இல்லாம, தவறு செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து சமூக நீதியை நிலைநாட்டுமாறு நாங்கள் அந்த நேரத்துல நீலப்பண்பாட்டு மையம் சார்பாக தஞ்சை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் ராஜதுரை மற்றும் இளந்தமிழ் பாலமுருகனுடைய சார்பாகவும் மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுடைய சார்பாகவும் முதலமைச்சரை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம்.